சாப்பாடு எங்கிருந்து வரும்? குடிக்கிற நீர் விஷமாகி போன பிறகு, உண்கிற உணவு விஷமாகி போன பிறகு, சுவாசிக்கிற காற்று நஞ்சாகி போன பிறகு வாழ்வதெப்படி? 100 பேரில் மரணம், 99 பேர் 90 பேர் புற்றுநோய் மரணம். காரணம் 3 வயது குழந்தைக்கு புற்றுநோய் வர காரணம் என்ன? மது அருந்தினாலா, புகைத்தாலா, பான்பராக்கு பீடா குட்கா போட்டாலா? இல்லை, தாய்ப்பாலை உண்டார். தாய்ப்பாலில் இருந்து எப்படி புற்றுநோய் பரவியது? தாயின் பால் நஞ்சாகி. உலகத்திலே கலப்படம் செய்ய முடியாத, விஷமாக்க முடியாத ஒன்று இருந்தால் அது தாயின் பால் தான். அதிலே விஷமானால் அதற்கு காரணம் என்ன? தாய் உண்ட உணவு விஷமாயிட்டது, அதனால் தாய்ப்பால் நஞ்சாகிவிட்டது, குழந்தைக்கு புற்றுநோய். வாங்க புற்றுநோய் மருத்துவமனைக்கு போகலாம். 3 வயது 2 வயது குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள் புற்றுநோயா அவதி கொள்வதை நீங்கள் பார்க்க முடியுதா இல்லை என்று பாருங்கள். மாற்று மின்வர்கள் இருக்கிறது. உலகெங்கிலும் ஜப்பான், ஆஸ்திரேலியா, அரபு நாடுகள் தான் கடல் அலை மின்சாரம் தயாரிக்கிறார்கள். சூரியனுக்கு எந்த கேடும் இல்லாத காற்றாலை, சூரிய ஒளி மின்பூங்கா, சூரிய ஒளி மின்சாரம் முடியாதவங்களா? செய்ய முடியாதா? செய்ய முடியாதா? நெய்வேலி பழுப்பு நிலக்கரி, அந்த நிலம் யாருடைய? தொடங்கி வைத்தவன் எவன்? நம்முடைய தாத்தன் ஜம்புலிங்க முதலியார் தன்னுடைய சொந்த நிலத்தை கிணறு தோண்டும் போது கருப்பாக வருகிறது என்ன? அன்றைய முதல்வர் ஐயா காமராஜர் காட்டும் போது ஆய்வு செய்த போது நிலக்கரி என்று தெரிய வருகிறது. இது நம்மிடத்தில் இருப்பதிலே நாட்டிடத்தில் இருப்பது நாட்டு மக்களுக்கு நல்லது என்று அன்றைய பிரதமர் ஐயா நேரிடத்தில் வந்து கொடுத்தார். தன்னுடைய சொந்த நிலத்தை 500 ஏக்கரை இந்த நாட்டின் நலனுக்காக கொடுத்தவர் நம்முடைய தாத்தா ஜம்புலிங்க முதலியார் அவர்கள். அதிலிருந்து இன்றைக்கு இந்தியாவிலே 81 விழுக்காடு நிலக்கரி உள்ள ஒரே மாநிலம் தமிழ்நாடு. நம்முடைய நிலம் அவ்வளவு வளம் கொளிக்கிற நிறைந்த நிலம். இன்றைக்கு தோண்டி தோண்டி 60,000 ஏக்கர் எடுத்திருக்கிறார்கள். நிலம் என்னது, வளம் என்னது, வேலை வாய்ப்பு வட இந்தியர்கள் 299 பேரில் என் உடன் பிறந்தார்களே, 299 பேர் வேலைக்கு ஆள் எடுத்ததில் ஒருவன் கூட தமிழர் இல்லை. நிலம் என்னது, வளம் என்னது. வாழ்விடத்தை விட்டு வெளியேறியவன் நான், சொந்த நிலத்திலே அகதியானவன் நான். வெளியேறி நின்று வேலை வாய்ப்பாவன். இன்னைக்கு நிலக்கரி மின்சாரங்களை காற்றாலை, கடல் அலை, சூரிய ஒளி மின்சாரம் தீர்ந்து விடுகிற வளம் நிலக்கரி வளம், தீர்ந்து விடாத வளம் காற்றாலை, சூரிய ஒளி, கடல் அலை. இயற்கை தாய்க்கு சுற்றுச்சூழலுக்கு எந்த கேடும் இல்லாத மின்சாரத்தை தயாரிக்க முடியும் என்று வாய்ப்பு இருக்கும்போது எதற்காக அனல் புனல் அணுவை நிலக்கரியை கட்டிக்கொண்டு அழ வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணை பேரன்பு கொண்டு காதலிக்கிறவர்கள் உடன் பிறந்தார்கள் எங்களுடைய கேள்வி.
இந்த அனல் மின்சார நிலையம் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற பெருமக்களை நான் ஒன்றே ஒன்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த அனல் மின்சார விரிவாக்கம், இந்த உலர் சாம்பல், இதிலெல்லாம் பாதுகாப்பானதுதான். அதையும் தாண்டி வேலை வாய்ப்பு சம்பளம் தான் முக்கியம் என்றால் கருத்து சொல்கிற பெருமக்களே, உங்கள் வீட்டை அந்த அனல் மின் நிலையத்துக்கு அருகில் கட்டிக்கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்கு வேற உலகம் நீங்கள் இன்னும் எவ்வளவு வேண்டுமானாலும் நீட்டிப்பு செய்யுங்கள், என்ன வேணாலும். இந்த நாட்டில் போல அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளே, உங்களுக்காகத்தான் உங்கள் பேசுறேன். எனக்கு ஒண்ணு கிடையாது. ஒன்ன கவனிங்க, இருக்கிற இந்த இருக்கிற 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 மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்திலே பறக்க பிளைட் கிடையாது, பறக்க ஒரு வண்டி இண்டிகோ தவிர வண்டி கிடையாது. பிறகு எதற்கு 5000 ஏக்கர் விளைநிலத்தை பறித்து ஏர்போர்ட் கட்ட வேண்டும்? யாராவது ஒருவன் சிந்தி. இருக்கிற வ.உ. சிதம்பரனார் நம் பாட்டனுடைய பேரில் இருக்கிற துறைமுகத்திலும் தாத்தா காமராஜர் பேரில் இருக்கிற துறைமுகத்திலும் 40-50 விழுக்காடுகள் தான் வேலை நடக்கிறது. எந்த கப்பல் சரக்கை இறக்காமல் தவித்துக் கொண்டிருக்கிறது, எந்த சரக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. பிறகு எதற்காக 6111 ஏக்கரிலே காட்டுப்பள்ளியிலே துறைமுகம் என்று அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் கேளுங்கள். எதற்காக? யாருடைய வளர்ச்சிக்காக? அந்த துறைமுகத்தை 6111 ஏக்கர்ல கட்ட போறவர் யார்? அதானி. ஒரு தனிப்பட்ட முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் வளர்ச்சியை கட்டும் என்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள்? எப்படி ஏற்கிறீர்கள்? ஒரு முதலாளி வளர்ந்தால் நாடு மக்கள் வளரும் என்பதை எப்படி நம்புகிறீர்கள்? 80 கோடி ஏழை மக்கள் என்று இந்த நாட்டை ஆளுகிற அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு அம்மையார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார், 80 கோடி ஏழைகளுக்கு 5 கிலோ அரிசியும் 2 கிலோ பருப்பும் கொடுத்தோம் என்று கொரோனா நேரத்தில். 80 கோடி ஏழை, 28 விழுக்காடு இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்கிற மக்கள், பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுக்கச் செல்கிறார்கள். என் அன்புடன் பிறந்தவனே, பல கோடிக்கணக்கான குழந்தைகள். இந்த வளர்ச்சியை சொல்கிற பெருமக்கள் இரவு உணவில்லாமல் என் நாட்டு குடிமக்கள் உறங்கச் செல்ல மாட்டார்கள், பசி இல்லாத பச்சிளம் குழந்தைகள் படுக்கச் செல்வார்கள் என்ற உறுதியை தர முடியும் என்றால் நீங்க எத்தனை அணு உலையும் கட்டுங்கள், எவ்வளவு அனல் மின் நிலையத்தை கொண்டு வாருங்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒன்றுமில்லை, மாற்றே இல்லையே. வேற எப்படி மின்சாரம்? உங்களிடத்தில் கேட்கிறேன், அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின்சார உற்பத்திக்காகவா, இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலையா? சொல்லுங்க நீங்க. எங்க விளைநிலங்களை பறித்துத்தான் சூரிய ஒளி தகடுகள் போடுவார்கள் இவர்கள். ஏன் டிவைடர்ல போட முடியாதா? அரசு கட்டிடங்களின் மேற்கூரையில போட முடியாதா? ஏன் உங்கள் கட்டிடத்தின் மேற்கூரையில கூட போட முடியாதா? விளைநிலத்திற்கு பயன்படாத இடங்களில் எல்லாம் இந்த சூரிய ஒளி தகடை போட முடியாதா? உலகத்தில் பிரிட்டனை பாருங்கள், கடலுக்குள்ளிருந்து 100 அடியில் காற்றாலை மின்சாரம், எந்த தடையும் இல்லாமல் காற்று வீசி இருக்கிறது. அங்கிருந்து மின்சாரம் தயாரிக்க முடியாதா? எத்தனை பாலைவனம், இந்த பாலைவனம் தார் பாலைவனம், ராஜஸ்தான், இந்த பாலைவனங்களில் எல்லாம் 365 நாளில் 300 நாட்கள் மேக தடையின்றி சூரிய ஒளி கிடைக்கிறது. அங்க சூரிய ஒளி தகடை போட யார் கேட்டா? யார் கேட்டா? அந்த தகடை கழுவு தண்ணி தானே. கடல் நீரை சுத்திகரித்து குடிக்க கொடுக்கிற நீ அந்த தகடை கழுவு தண்ணியை நீ கொண்டு போக முடியாதா? கொண்டு போக முடியாதா? விளைநிலத்தை பறிச்சுட்டா சூரிய ஒளியில் மின் பூங்கா அமைப்பியா? அது அந்த விளை நிலத்துலதான் காற்றாலை மின்சாரமா? அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, அனல் மின்சாரம் சூரியனுக்கு கேடு, அரசிடத்தில் இருக்கும். அணு உலை சூரியனுக்கும் சூழ்நிலைக்கு கேடு, வெடித்தால் வாழவே முடியாது. இங்கவாறு போர் நடந்து பேரழிவு நடந்த பிறகு கூட மக்களை குடியேற்றி விட முடியும். ஆனால் அணு உலை, இந்த நிலக்கரி இதெல்லாம் எடுத்த இடத்தில், நிலக்கரி அணு உலை வெடித்த இடத்தில் மக்களை மறுபடி குடியேற்ற முடியாது. இதை நல்லா கவனிச்சுக்க. நீ வச்சிருக்கியே இந்த இடிந்த கடையில் அணு உலை செர்னோபிலில் 1986 வெடித்தது. 1,00,000 ஆண்டுக்கு இதன் பக்கத்தில் வராது என்று எழுதி வைத்துவிட்டு போய்விட்டார்கள். இந்த புகுஷிமால வெடித்தது. அந்த பக்கத்துல பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் மிக பன்னியின் கரியில கறி வச்சிருக்கின்றான். நீ எதை நினைச்சு, நீ எதை பத்தி கவலைப்படுற? நீ அந்த அணு உலை வெடிச்சது. அது இந்த அணு உலை ஆபத்தான அணு உலை இங்க இந்த நம்ம நாட்டுக்கு வந்தது. கேரளாவில் அணு உலை கொண்டு வந்தார்கள் என்று உடன் பிறந்தவனே, கேரளாவில் அணு உலை வரக்கூடாது என்று எதிர்த்தவர்கள் இந்த நாட்டை ஆளுகிற கம்யூனிஸ்டுகள், அந்த நாட்டை ஆளுகிற காங்கிரஸ் கட்சி. ஏன் அவன் ஒரே வார்த்தை சொன்னான், நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விட அவன் உயிரோட வாழ்வது முதன்மையானது. அதனால நீ வரலாம். ஆனால் இந்த நிலத்தில் நட்ட இந்த அணு உலை மின்சாரம் ஆபத்தானது. நான் கத்துறேன், ஏன் நீ அரசு வச்சுக்கிற? அனல் மின்சாரம் உலர் சாம்பலை கொட்டுது, பேராபத்து, சூரியனுக்கு கேடு, வாழ்விடத்தை நாசமாக்குது, கத்துறேன், அரசு வச்சுக்கிற. ஆனால் சூரியனுக்கு எந்த கேடும் இல்லாத இந்த காற்றாலை மின்சாரம், இந்த சூரிய ஒளி மின்சாரம் எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகளுக்கு ஒப்பந்தம் கொடுத்த காரணம் என்ன? ஏன் காற்றாலை மின்சாரத்தை அரசு செய்வதில்லை? ஏன் சூரிய ஒளி மின்சாரத்தை அரசு செய்வதில்லை? யாராவது பதில் சொல்லு. ஏன் இந்த மின்சாரங்கள் உற்பத்தி நிலையங்கள் ஆபத்து? எதிர்த்து போராடினால் என் மீது வழக்கு போடலாம், சுட்டுக் கொல்லலாம், சிறைப்படுத்தலாம். ஆனால் தனியார் முதலாளிகள் ஆபத்து இல்லை, நாங்கள் போராட முடியாது. எங்க ஊர் கமுதியிலே 5000 ஏக்கரில் சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற பூங்காவை அமைத்திருக்கிற பெருந்தகை இந்த நாட்டின் முதன்மை பணக்காரர் ஐயா அதானி. 4000 ஏக்கரை எரித்து கொடுத்த மருமகன் அம்மையார் ஜெயலலிதா. என் சொந்த ஊர்ல 4100 கோடி தான் முதலீடு செஞ்சிருக்கார். அந்த பணம் நம்ம அரசுகிட்ட இல்லையா? என்ன தெரியுமா? ஏழு மற்ற மாநிலங்களில் 5 ரூபாய்க்கு ஒரு அளவு மின்சாரம் வாங்கிக் கொள்கிற நிலைமையில் 5 ரூபாய்க்கு தான் கொடுக்கிறார் அதானி. இந்த நாட்டின் நிலத்தை கொடுத்து நிலத்தடி நீரை எவ்வளவு உறிஞ்சிக் கொள்ளலாம் என்ற அனுமதியை கொடுத்து எல்லாம் கொடுத்து ஒரு யூனிட் மின்சாரம் 7 ரூபாய்க்கு எடுத்துக் கொள்கிறோம் என்ற ஒப்பந்தம் போட்ட மக்கள் இந்த ஆட்சியாளர். உனக்கு மின்துறையில எவ்வளவு கோடி எவ்வளவு லட்சம் இழப்பீடு தெரியுமா? 1,30,000 கோடி மேல இழப்பீடு. மின் கட்டணம் உயருது, சொத்து வரி உயருதுன்னா நீ ஒண்ணு இல்ல, நீ வாழ்ந்துக்க, நீ அனல் மின்சாரத்தை போடு, அணு உலை மின்சாரத்தை போடு, நிலக்கரி எடு. ஆனால் ஒரு நாள் வாழ்வதற்கு இடமில்லை என்று வரும்போது எங்களை தேடு. நீ தான் உடல் சாம்பல், உடல் சாம்பல் என்பதை நீ சும்மா போகும்போது இங்க பாரு, நீ காற்றை சுவாசிக்கவில்லை என்று உடன் பிறந்தவனே கந்தக தூசியை சுவாசிக்கிறாய். கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த 6 மரம் தேவை. எத்தனை லட்சம் கார் பொழுது எவ்வளவு மரம் வைத்திருக்கிறார்? ஒரு மனிதனுக்கு 422 மரம் தேவை. நீ எவ்வளவு மரம் வச்சிருக்காய்? உன் நாடே சொல்லுது 28 மரம் தான் ஒரு மனிதனுக்கு இருக்கு. இருக்கா? யோசிச்சு பாருங்க, இருக்கா? இருக்கா? அப்புறம் நுரையீரல் தொற்று, மூச்சு திணறல், தோல் நோய் எல்லாம் வரணும். எப்படி வராம இருக்கும்? எப்படி வராம இருக்கும்? இங்க கருத்து சொல்ல யாராவது வீடு வீடுக்கு போய் ஓட்டு கேட்கிற பெருமக்களே, வீடு வீடுக்கு போய் அங்கே வாழ்கிற என் மக்கள் எடுத்து கேளுங்கள், அனல் மின்சாரத்தை பெருக்க வேண்டுமா? அந்த வீட்டுக்கு வேணாம் அந்த கேளு. ஒவ்வொரு வீடு ஒன்று. ஆமாங்க, எங்களுக்கு வேணுங்க. எங்களுக்கு உயிரை விட, வாழ்ற இடத்தை விட, காற்றை விட, நீரை விட, எல்லாத்தையும் விட வேலை, சம்பளம் தருகிற வேலைதான் முக்கியம் என்றால் ஒரு பேச்சும் கிடையாது. நீங்க தாராளமா அனல் மின்சார நிலையத்தை நீட்டுங்க, வாலியம் நீங்க நல்லா செய்யுங்க, நல்லா செய்யுங்க. இந்த கருத்து கேட்கிற பெருமக்கள், இந்த கருத்து வேணும்னு சொல்ற பெருமக்கள், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். அனல் மின்சார விரிவாக்கத்திற்கு பக்கத்தில் உங்கள் வீடை கட்டி வாழுங்கள். எங்களுக்கு எந்த ஓட்டும் கேட்காதீங்க. நன்றி, வணக்கம்.
கருத்து கேட்பு கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற வடசென்னை மாவட்ட மதிப்புமிகு ஆட்சியாளர் அவர்களே, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இறுதியாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கின்ற நம்முடைய திருவொற்றியூர் சட்டப்பேரவை உறுப்பினர், திருவொற்றியூர் தொகுதி மக்களின் மகிழ்வாளர் அண்ணன் KP Shankar அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்து சிறப்பிக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற மூன்றாவது வட்டக்கழகத்தின் மாமன்ற உறுப்பினர் என்னுடைய ஆருயிர் சகோதரர் சுந்தரா என்கின்ற தமிழரசன் அவர்களே, தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வந்திருக்கின்ற என்னுடைய ஆருயிர் தமிழ் பேரியக்கத்தினுடைய நான்காவது வட்ட மாமன்ற உறுப்பினர்.